பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் டெல்லியில் நடந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். அவர் போக போறாரு அப்படின்னு ஒரு பில்டப்பு, அங்கே போயிட்டாரு அப்படின்னு ஒரு பில்டப்பு, அங்கே என்னவெல்லாம் நடந்தது தெரியுமா அப்படின்னு ஒரு பில்டப்பு அப்படின்னு தமிழக மீடியாவுக்கு வந்து வேலை கொடுக்கறது, அதாவது தீனி போடுறதுக்காகவே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போனாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மடை மாத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத திட்டம் போட்டு வேலை செய்வாங்க. இப்போ நீங்கள் இந்த அமலாக்கத்துறை தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாஸ்மாக் ஊழல், ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், விக்ரம் ஜோஜோ இவங்களையெல்லாம் பற்றி பேசுறது அப்படியே குறைஞ்சு போச்சு. அப்போ அதை முழுமையாக இல்லாமல் ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த சின்ன கோடுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடணும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க வேறொரு நெரேட்டிவை கொண்டு வரணும். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், திமுக எப்பவெல்லாம் முட்டுச்சந்தில் போய் மாட்டிக்கிறாங்களோ அப்பவெல்லாம் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பொட்டியை திறந்தாங்க அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, மொழி பிரச்சனை, வடக்கு தெற்கு, இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அதுல ஒன்று தான் வந்து பாஜக எதிர்ப்பு. பாஜக எதிர்ப்பை அப்படியே கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதற்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி நின்று, நான் யார் தெரியுமா, நாங்கள் எதிர்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா, பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு வந்து ஒரு போர்க்குரல் மாதிரி ஏதாவது பண்ணாரு அப்படின்னா உடனடியாக அதை வச்சு இங்கே ஒரு விவாதம் கிரியேட் பண்ணி அந்த நெரேட்டிவை அப்படியே பில்டப் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ திமுக இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த நெரேட்டிவ் பில்டிங், அதுக்கு என்ன பண்ணணும்? பாஜகவை வம்புக்கு இழுக்கணும். பாஜகவை வம்புக்கு இழுக்கணும்னா என்ன பண்ணணும்? நிதி தரல, தமிழகத்தை வஞ்சிக்கிறது, இந்தி பிரச்சனை, கல்வி நிதி, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் வந்து திரும்ப ஒரு தடவை அப்படியே ரீட்ரேட் பண்ணணும். அதாவது மறுபடியும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து 10வது பாயிண்ட் வரைக்கும் அப்படியே வாசிக்கிற மாதிரி மறுபடியும் அதையெல்லாம் வந்து மக்கள் மனசுல புகுத்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளான்.